அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் Sasindhiran பேசுகிறேன். இன்னைக்கு கல்வியை எதுக்காக படிக்கணும்னு பார்க்கலாம். எல்லாருமே எதுக்காக படிக்கணும்னு கேட்டால், இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு கல்வி ரொம்ப முக்கியம். படித்தா தான் அடுத்தவங்க நம்மளை மதிப்பாங்க, படித்தா தான் நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே படித்தா தான் மதிப்பு மரியாதையும் கிடைக்குமா? படித்தா தான் இந்த உலகத்தில் வாழ முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தெரியும். படித்தா மட்டும் நமக்கு மதிப்பு மரியாதையும் சிறப்பான வாழ்க்கையும் கிடைக்கிறது இல்லை. பணம் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் எல்லாமே கிடைக்கிது. படிக்கணும், என்ன படிக்கணும், எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும், இங்கே தான் ஒரு குழப்பம் படிக்கிறவங்களுக்கும் பெற்றவங்களுக்கும். ஜோதிடத்தில் பொதுவாக 2ஆம் பாவம் பாலர் பாடம், 4ஆம் பாவம் அடிப்படை கல்வி, 9ஆம் பாவம் உயர்கல்வி, 11ஆம் பாவம் டிகிரி டிப்ளமோ. 2ஆம் பாவம், 4ஆம் பாவம், 9ஆம் பாவம், 11ஆம் பாவம், இந்த பாவங்கள் காட்டக்கூடிய கல்வியை எடுத்து படித்தா படித்தவங்கிற மரியாதை மட்டும்தான் இருக்கும். தொழில், பணம், புகழ் எதுவும் இருக்காது. அதை தேடி வாழ்க்கை பூரா அலைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம ஜாதகத்தில் 2ஆம் பாவம் தான் பணம். இந்த 2ஆம் பாவத்தை எந்த பாவம் தொடர்பு கொண்டிருக்கோ அந்த பாவத்தின் மூலமாக தான் நமக்கு பணம் வரும். அந்த பாவத்தோட படிப்பை எடுத்து படிக்கும்போது தான் பணம் சம்பாதிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு பாவத்தை மட்டும் இங்கே சொல்கிறேன். 4ஆம் பாவம் 2ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தால் தயாரிப்பு சார்ந்த துறைகள், கட்டுமான துறைகள், நிலம் சார்ந்த துறைகள், விவசாயம், bike mechanic, car mechanic, civil engineer, களிமண் பொருட்கள் தயாரிப்பு, சீமெண்ட் தயாரிப்பு, ரயில்வே டிபார்ட்மெண்ட், செங்கல் கருங்கல் உற்பத்தி, பர்னிச்சர் கடை, நீர்வளத்துறை, மீன்வளத்துறை, வாழை தென்னை ஆராய்ச்சிகள், போர்வெல், ஆசிரியர், ஞாபக சின்னங்கள் தயாரிப்பு, பழத்தோட்டங்கள் அமைப்பது, படகுகளை இயக்குவது, ஆடு மாடு கோழி பண்ணைகள் அமைப்பது, அரிசி மண்டி வைப்பது, துணைத் தலைவராவது, மேயராவது, கேஸ் கம்பெனிகள், பெட்ரோலியத்துறை, மர வேலைகள், சைக்கிள் கம்பெனி, காலணிகள் தயாரிப்பு, சமையல், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், பால் உற்பத்தி, மின்சாரத்துறை, மின் சாதனங்களை பழுதுபார்க்கும் துறைகள், ஆடிட்டர், ஆட்டோமொபைல். இந்த மாதிரி பாவங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் தகுந்தபடி இந்த 4ஆம் பாவம் 2ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட தொழில்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த தொழில்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உடல் பலத்தையும் புத்தி பலத்தையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலையாக தான் இருக்கும். ஆனால் எல்லாருமே கம்ப்யூட்டர் டெக்னாலஜி படிச்சுட்டு ஐடி கம்பெனிக்குள்ளே வேலை பார்க்கணுன்னு தான் நினைக்கிறோம். சில பேர் டாக்டர், கலெக்டர், ஐஏஎஸ் இந்த படிப்பை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. உலகத்தில் இந்த தொழிலை விட்டால் வேறு தொழிலே இல்லைங்கிற மாதிரி. நமக்கு எது பணம் கொடுக்குமோ அந்த துறை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை போய் படிங்க. அதுதான் நாளைக்கு நம்மளை உயர்த்தும். ஒருத்தருக்கு 4ஆம் பாவம் 2ஆம் பாவம் தொடர்பு கொண்டு இருக்கும். ஆனால் 3ஆம் பாவம் சார்ந்த தொழிலை எடுத்து படிச்சுட்டு வேலை கிடைக்கல, சம்பளம் பத்தலை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பார். இது யாருடைய தவறு? இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் உள்ள படிப்புகள் எல்லாமே மூணாம் பாவம் சார்ந்தது தான். இது எப்போவுமே நிலையாக இருக்காது, வளர்ந்து போய்கிட்டே இருக்கும், கடைசியில் காணாமல் போயிடும். முதல்ல 10th வரைக்கும் படிச்சிருங்க. +1 +2 என்ன குரூப் எடுக்கலாங்கும்போது தொழில் சார்ந்த துறைகளை தேர்ந்தெடுங்க. அதுக்கு ஒரு ஜோதிடரை பார்த்து ஆலோசனை பெறுங்க. உங்களுக்கு கல்விக்கான துறைகளை ஜாதகத்தில் இல்லைன்னா தேரியல் ப்ராக்டிஸை விட்டுடுங்க, ப்ராக்டிக்கல் துறைக்குள்ளே வந்துடுங்க. எப்போவுமே ப்ராக்டிக்கல் தான் நமக்கு புரியும். +2 வரைக்கும் படிச்சிருக்கோம்ல, அதை அப்படியே வச்சுட்டு தொழில் கல்வியை படிங்க. இல்லை எங்கேயாவது வேலை பாருங்கள். நான் மேலே சொன்ன துறைகளை காலேஜில் போயும் படிக்கலாம், வேலைக்கு போயும் கற்றுக்கலாம். எப்படி கற்றுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு புரியணும், உங்களுக்கு அந்த தொழில் மூலம் வருமானம் வரணும், அதுதான் முக்கியம். அதை விட்டுட்டு ஐடி துறையில் தான் வேலை பார்ப்பேன்னு கண்மூடித்தனமாக கல்வியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா தொழில் அமைகிறது ரொம்ப கஷ்டமாயிரும். படிப்புக்கு 3 வருஷம், வேலை தேடி ஒரு 5-6 வருஷம்னு எல்லாத்தையும் வீணாக்கிட்டு உங்களுக்கான தொழிலை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே வயசு 40 ஆயிரும். அப்போ அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு நேரமும் இருக்காது, வயதும் வாழ்க்கை முறையும் இடம் கொடுக்காது. கீழ்த்தனமான தொழில் மேல்த்தனமான தொழிலுன்னு எதுவுமே கிடையாது. அந்த தொழிலில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ உயரத்தில் இருக்கீங்கிறது தான் முக்கியம். இந்த உலகத்தில் யாருமே படிப்புக்கு மரியாதை கொடுக்கறதில்ல, பணத்துக்கு தான் மரியாதை கொடுக்குறாங்க. பணம் இருந்தாலே அவனை படித்தவன் நினச்சிக்கிறாங்க. எந்த படிப்பாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நமக்கு பணம் வரும் துறை எதுவோ அதை தேர்ந்தெடுத்து படிக்கணும். அப்படி படிக்கிறவன் தான் புத்திசாலி. நன்றி.